வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிவப்பு அவல் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு Sweet ரெசிபிங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ வாங்க இந்த சூப்பரான Sweet recipe எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிகப்பு அவலை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஸ்வீட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நான் ஒரு கப் அளவு சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு ட்ரையாக வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், அவல் வந்து நல்லாவே வறுபட்டுருச்சு. அவல் வறுக்கும்போது லைட்டாக ஒரு ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே அவல் வறுபட்டுருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா நல்லா பவுட்ரு மாதிரி வரும். இப்போ அது நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம ஆற வச்ச அவலை வந்துட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். அவல் வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, அப்போ தான் இது ரொம்ப நாள் வரும், இல்லாட்டினா கெட்டுரும் இந்த ஸ்வீட்ஸு. பாருங்கள், அவலை வந்து நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த அவல் கூட நம்ம வந்து நிலக்கடலையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். நான் ஆல்ரெடி வறுத்த நிலக்கடலை தான் எடுத்திருக்கேன், அதனால் நான் வந்து வறுக்கலை. நீங்கள் வறுக்காத நிலக்கடலை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதை வந்து வறுத்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வந்து சேர்த்துக்க போகிறோம். எந்த கப்பில் நீங்கள் வந்துட்டு அவல் அளந்தீங்களோ அதே கப்பில் தான் நிலக்கடலையே அளந்துக்கணும். ஒரு கப்பளவு அவலுக்கு ஒரு கப்பளவு நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நிலக்கடலையும் கொர கொரப்பாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் அவலில் சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் முந்திரியை நம்ம நெய்யில் வறுத்து நம்ம அவலில் சேர்த்துக்க போகிறோம். முந்திரி சேர்த்து இந்த ஸ்வீட் பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உங்ககிட்ட பாதாம் இருந்தால் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். அதே பாதாமை நீங்கள் வந்துட்டு நிலக்கடலை அரைக்கும் போது சேர்த்து அரைச்சா கூட இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ முந்திரி வந்து நெய்யில் நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க அவலில் சேர்த்துக்கலாம். நெய்யில் முந்திரி வந்து நல்லாவே வறுபட்டுருச்சு. நல்லா இந்த அளவு வறுபட்டு வரணும். இந்த அளவு நல்லா வறுபட்டு வந்தால் தான் நம்ம வந்து அந்த ஸ்வீட்டில் சாப்பிட்றதுக்கு இந்த முந்திரியோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ வறுத்த முந்திரியை நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அவல், அதில் சேர்த்துக்கலாம். இப்போது அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு 3/4 கப் அளவு துருவன தேங்காய், அவல் அளந்தீங்க பார்த்தீங்களா அதே கப்பில் 3/4 கப் அளவு துருவன தேங்காய் எடுத்து அதையுமே நெய்யில் வறுத்து இந்த ஸ்வீட்டில் சேர்க்க போகிறோம். துருவன தேங்காவை நெய்யில் வறுத்து சேர்க்கும்போது அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போது இந்த நெய்யில் வந்து இந்த தேங்காவை நல்லா தேங்காய் பூவை நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே 3 ஏலக்காவும் தட்டி சேர்த்து வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம அவல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வெள்ளை பாகில் வந்து சேர்த்துக்க போகிறோம்.
அவல் மெஷர் பண்ண அதே கப்பில் ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு வெல்லத்துக்கு 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி பாருங்கள், வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து மண் தூசி இதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அவலில் சேர்த்துக்க போகிறோம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெள்ளைப்பாகை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இது வந்து கம்பி பதம் எதுவுமே தேவையில்லைங்க. லைட்டாக கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அவலை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த அவலை வந்து சேர்த்துக்கலாம். அவல், நிலக்கடலை இது எல்லாமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் பாகெல்லாம் நல்லா சுண்டி ட்ரை ஆகி வரும். அந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், பாகு வந்து நல்லா சுண்டி வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவு போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நெய் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி கூட இந்த ஸ்வீட் பண்ணலாம். டேஸ்ட் வந்து லைட்டாக தாங்க வேரியேஷன் ஆகும், மற்றபடி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி இந்தளவு வர்ற ஸ்டேஜ் அப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்க்கும்போது இந்த ஸ்வீட் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். நெய் பிடிக்கிறவங்களுக்கு இந்த ஸ்வீட் கண்டிப்பாக பிடிக்குங்க. அந்தளவு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு கொஞ்சம் மாவு எடுத்து அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் விருப்பமோ அதில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அந்த ஷேப்க்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபி. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அவல் மட்டும் இருந்தால் போதும், இதை டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும்.
பாருங்கள், எல்லா மாவையுமே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இந்த அவல் உருண்டைகள் வந்து நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிங்க இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே தண்ணி படாத ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 10 டேஸ் வரைக்கும் இது கெட்டு போகாது.
இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.